பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குளித்தலையில் உங்களை தேடி உங்கள் ஊரில் நிகழ்ச்சி பயிர் மற்றும் கால்நடை கடன் தொகைக்கான காசோலையை ஆட்சியர் தங்கவேல் வழங்கினார். கரூர் மாவட்டம் குளித்தலையில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தில் அறுபத்திரண்டு நபர்களுக்கு பயிர்க்கடன் மற்றும் கால்நடை கடன் அறுபத்திரண்டு நபர்களுக்கு அறுபத்திரண்டு ரூபாய் லட்சத்து எண்பத்தேழு ஆயிரத்து முன்னூற்று அறுபதுக்கான காசோலையை மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் வழங்கினார். குளித்தலை அருகே கே பேட்டையில் செயல்பட்டு வரும் திம்மாச்சிபுரம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் ஒரு பகுதியாக நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு கூட்டுறவுத்துறை மண்டல இணைப்பதிவாளர் சுந்தர் ராஜா வரவேற்றார். குளித்தலை எம்எல்ஏ மாணிக்கம், மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் தேன்மொழி தியாகராஜன், வருவாய் கோட்டாட்சியர் தனலட்சுமி, கூட்டுறவு சங்கங்களின் சார் பதிவாளர்கள் கரூர் ஆறுமுகம், குளித்தலை திருமதி ஆகியோர்கள் முன்னிலை வகித்தனர்.
கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே அந்த துறை மூலம் பயன்பெறுகின்ற பயனாளிகள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்தினையும்.
செய்திருக்கும் கூட்டுறவுத்துறை இணைப்பதிவாளர் மற்றும் பல்வேறு கூட்டுறவுத்துறை அலுவலர்களையும் இன்று கடன் எனப்படும் நமது கடன்கள் பல்வேறு தொழில்களுக்கான கடன்களை பெற வந்திருக்கும் பயனாளிகளையும் அனைவரையும் காலை வணக்கத்துடன் வரவேற்கிறேன்.
மாவட்ட ஆட்சித்தலைவர் அறுபத்திரண்டு நபர்களுக்கு பயிர் மற்றும் கால்நடை கடன் தொகைக்கான காசோலையை வழங்கினார். அரசின் திட்டங்கள் குறித்தும் வங்கியில் பெற்ற கடனை திரும்ப செலுத்துவது, செலுத்திய பின் மீண்டும் கடன் வாங்கி தொழில் முன்னேற்றம், குடும்ப முன்னேற்றம் குறித்து விரிவாக பேசினார். இந்நிகழ்ச்சியில் வட்டாட்சியர் சுரேஷ், திமுக ஒன்றிய செயலாளர் தியாகராஜன், வருவாய் ஆய்வாளர் ஸ்ரீவித்யா மற்றும் கூட்டுறவுத்துறை அலுவலர்கள், பணியாளர்கள், விவசாயிகள் பலர் கலந்து கொண்டனர். இத்திட்டத்தின் மற்றொரு பகுதியான கே பேட்டை ஊராட்சியில் கலைஞரின் கனவு இல்லத் திட்டத்தின் கீழ் கட்டப்பட்டு வரும் மூன்று வீட்டு மனை கட்டுமான பணிகளை பார்வை செய்து பயனாளிகள் தமிழ்ச்செல்வி, பத்மாவதி, ராசு ஆகியோர்களிடம் அதற்கான உத்தரவை மாவட்ட ஆட்சியர் வழங்கி, முறையாகவும் தரமாக வீட்டுமனைகளை கட்ட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து வதியம் ஊராட்சி கண்டியூர் பாம்பலாயி நகர் சாலையின் இரு புறங்களிலும் நூறு நாள் வேலை திட்டத்தின் கீழ் மரக்கன்றுகள் நடப்பட்டதையும் அதனை பாதுகாக்கும் வகையில் வேலி அமைக்கும் பணியையும் மாவட்ட ஆட்சியர் பார்வை செய்து பொதுமக்களிடம் குறை நிறைகளை கேட்டு அறிந்தார். தொடர்ந்து வைகைநல்லூர் ஊராட்சி வை புடூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி மாவட்ட ஆட்சியர் ஆய்வு செய்து மாணவர்களின் கல்வித்திறன் குறித்து கேட்டு அறிந்தார். தொடர்ந்து பள்ளி வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள சத்துணவு கூடத்தையும் ஆய்வு செய்தார். சத்துணவுகள் தரமாக தயாரிக்கப்பட்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்படுகிறதா என்பதையும் அரிசி, பருப்பு, காய்கறிகள் மற்றும் பாத்திரங்களையும் ஆய்வு செய்தார். இந்த ஆய்வில் ஊராட்சி ஒன்றிய ஆணையர்கள், பள்ளி தலைமை ஆசிரியர்கள், வருவாய்த்துறை அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
இந்த உங்கள தேடி முதல்வர் திட்டத்தில் தோகைமலை வருவாய் கிராமங்களில் மாவட்ட வருவாய் அலுவலர் கண்ணன் மற்றும் துறை சார்ந்த மாவட்ட, கோட்ட, தாலுக்கா, ஒன்றிய பகுதி அனைத்து துறை அதிகாரிகள் குளித்தலை தாலுகா பகுதிகளில் இத்திட்டத்தின் கீழ் பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களையும் திட்ட வளர்ச்சி பணிகளையும் ஆய்வு செய்து களத்தில் இருந்து வருகின்றனர். குளித்தலை செய்தியாளர் வீரதியாகராஜன்.